கல்யாணம் பண்ணி மருமகளை கூட்டிகிட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கு டெஸ்ட்டை பண்ணுறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க, அப்புறம் மாத்திரை கொடுக்க சொல்கிறாங்க, மருந்து கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். மேடம் 3 மாதம் மருந்து சாப்பிட்டா குழந்தை நிற்கலை. உடனே அந்த பொண்ணுக்கு என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தன்னுடைய மகனையும் கூட அழைச்சிட்டு போய் அந்த மகனுக்கும் வந்து அவரோட விந்தணுக்கள் கரெக்டாக இருக்கா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேருமே வரணும். குழந்தை இல்லைன்னு வரும்போது 2 பேரும் வரணும். கணவன் மனைவிட்டு முதல்ல வந்து அந்த மருத்துவராக இருக்க நாங்கள் வந்து கவுன்சிலிங் பண்ணணும். உங்களோட டெய்லி செக்ஷுவல் லைஃப் எப்படி இருக்குது, அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதில் ஏதாவது மனத்தட்டுப்பாடு இருக்கா. இரண்டாவது ஆண்களுக்கு வந்து நிறைய சைக்கலாஜிக்கல், ஒரு சிலர் வந்து ஜென்டிலாக நல்லா படித்து மெச்சூர்டாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த ஒரு ஃபியர் இருக்கும், அது பெண்ணோ ஆணோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் ஏதாவது அவருக்கு வந்து இடர்பாடுகள் இருக்கா என்னன்னு பார்த்து அதை சரி பண்ணி அவங்க நார்மலாக இருக்கிறதுக்கு இயற்கையான முறையில் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த மாதிரி எந்த தரங்களும் எங்களுக்கு இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் கருத்தரிக்கலைன்னும் போது பெண்ணுக்கு டெஸ்ட் பண்ணுறோம். பெண்ணுக்கு எல்லா பரிசோதனை முறைகளும் செஞ்சு பார்த்து பெண்கிட்ட எந்த குறைபாடும் இல்லைன்னும் போது உடனே என்ன பண்ணுவோம், ஆணுக்கு கண்டிப்பாக அவரோட விந்தணுக்களோட எண்ணிக்கை எப்படி இருக்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கும் சில மெத்தட்ஸ் இருக்குது. எப்படின்னா ஒரு நாள் ஒரு கணவன் மனைவி சேர்ந்துருக்க சொல்லிட்டு ஒரு 48 மணி நேரத்துலேருந்து 72 மணி நேரம் அந்த ஒரு 3 நாள் சேராமல் இருந்து third day or fourth day morning அவங்க போய் அந்த லேப்லேயே போயிட்டு அந்த விந்தணுக்களை கலெக்ட் பண்ணி அதை டெஸ்ட்டுக்கு கொடுக்கணும். பரிசோதனை கொடுக்கும்பொழுது அதை தெரிஞ்சிடும் எவ்வளோ கவுண்ட் இருக்குது, அது நல்லபடியாக இருக்கா. அது இப்போ வந்து என்ன கவுண்ட் மட்டும் பார்க்கணும், மார்ஃபாலஜினா அந்த விந்தணுக்களோட தலை வால் பகுதியெலாம் கரெக்டாக இருக்கா, அதோட ஃபிசியலாஜிக்கல் ஸ்டேட் சொல்லுவாங்க, அதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதுவும் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்கும்போது ஹையர் டெஸ்ட்டுக்கெலாம் போக வேண்டியதாக இருக்கும். ஒரு வாட்டி ஒரு செக்ஷுவல் ஆக்ட் பண்ணும்போது வெளியில் வர விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து ஒரு 120 மில்லியன், 120 மில்லியன் இருக்கணும் சாதாரணமாக. ஆனால் 50 மில்லியனுக்கு மேலே இருந்தாவே போதுமானதான். அந்த அந்த 50 மில்லியனில் கூட என்ன ஆகும்னா அதோட மொட்டிலிட்டி பார்ப்பாங்க, அதோட உயிரோட்டம் எவ்வளோ ஸ்பீடாக அது வந்து உயிரோட்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வெளியில் வந்த உடனே அது வந்து அதோட சக்தி இழந்து உள்ளே போகாமல் போகலாம். ஸோ நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த ஓவுலேஷன் கிட் மெத்தடு, அந்த ஓவுலேஷன் கிட் மெத்தடில் என்னைக்கு ஓவுலேட் ஆகுதோ அன்னைக்கு 2 பேரும் சேர்ந்துருக்க சொல்லி அந்த முயற்சியில் ஒரு 2 மாதம் பார்க்கலாம். அதுக்கும் இல்லையா நம்ம அதுக்கு வந்து இப்போ வந்து இனிஷியேட்டிவ் மெடிசின்ஸ் இருக்குது. கருமுட்டை உற்பத்தி இருக்க மாத்திரையை கொடுத்து இதே மாதிரி சொல்லி ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி என்னைக்கு கருமுட்டை உற்பத்தி ஆகுதோ என்னைக்கு அது வெடித்து அந்த முட்டை வெளியில் வர அன்னைக்கு 24 hours to 48 hours, அதாவது ஆக்சுவலாக சொல்லப்போனால் 2லேருந்து 4 நாட்கள் வரையும் விந்தணு வந்து பெண்ணோட அந்த பிறப்பு உறுப்புலேருந்து கர்ப்பப்பையில் போயிட்டு அந்த உயிரோட இருக்கும். அதனால் வந்து ஆனால் அந்த டைமில் வந்து அந்த 48 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த பொண்ணுக்கு வந்து ஓவுலேஷன் ஆகி முட்டை வெளியில் வரணும். அந்த ரெண்டும் சேர்ந்து கன்செப்ஷன் ஆகும்போது தான் கன்சீவ் ஆகுறாங்க. ஆண்களுக்கு வந்து இன்கேஸ் கவுண்ட் சரியில்லை அப்படின்னா முதல்ல அவங்க வந்து ஒரு ஆண்ட்ராலஜிஸ்ட்னா இது மாதிரி இந்த செக்ஷுவல் ப்ராப்ளத்துக்கான ஒரு மருத்துவர் இருக்கிறார். அந்த ஒரு மருத்துவரை அணுகி அவங்க முதல்ல ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணணும். அவங்களுக்கு ஏதாவது வேரிகோசில் இருக்கா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பெனைல் கிளான்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை அதுலேருந்து அவங்களுக்கு வெளியே வரதுக்கான அடைப்புகள் ஏதாவது இருக்கான்றதை வந்து டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அந்த வேரிகோசில் கரெக்ட் பண்ணி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கவுண்ட் நல்லா டெஸ்டிகுலர் பயாப்சி பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து ஃபார்ம் ஆகுதா, முதல்ல ஸ்பெர்ம் உற்பத்தியே இருக்கா இல்லையான்னு அதை பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு உற்பத்தி இருக்குது வெளியில் வரலன்னா இந்த அடைப்புகளை நீக்கிறதுக்கு வேரிகோசில் சர்ஜரி பண்ணால் சரியாயிடும். அதே மாதிரி உற்பத்தி இல்லைனாலும் இதுக்கு இப்போ மெடிசன்ஸ் வந்திருக்கு, அதை சாப்பிட்டு பார்க்கணும். இன்னொன்று ரெண்டாவது என்னென்னா, ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வெல்டிங் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த ஹீட்டை வந்து ஃபயரிங் ஹீட்டு முன்னாடி வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி இந்த குக்கெல்லாம் இருப்பாங்க, சீஃப் குக், அந்த அடுப்பில் நிறைய ஸோ ஹீட்டு நிறைய. ஆக்சுவலாக சொல்லப்போனால் கடவுள் வந்து நம்ம பாடிக்குள்ளே அந்த டெஸ்டிஸ் இருந்தாவே ஸ்பெர்ம் அழிஞ்சிடுன்றதுக்காக தான் கடவுள் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம உடம்பு விட்டு அதை வெளியில் வச்சுருக்காங்க. அதுக்குண்டான டெம்பரேச்சர் அந்த ஸ்க்ரோட்டம்ன்றதை தனியாக வச்சு அது டெஸ்டிஸ் அதில் இருக்குது. அதனால தான் அந்த விந்தணுக்கள் உயிரோட வாழுது. அது இல்லாமல் இப்போ ஒருத்தர் போய் நின்று நேரம் அடுப்புக்கு நேரம் நின்று ஒரு ஃபயர் முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் நெருப்புக்கு முன்னாடினா அந்த ஹீட்டால் கூட அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும், அவங்க அதுக்குண்டான ப்ரொடெக்ஷன்ஸ், அந்த ஜாபை வந்து கொஞ்சம் லைக் கன்சீவ் வரைக்கும் அந்த ஜாபை கொஞ்சம் மாற்றி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் மெத்தட் எடுத்து அதுக்கப்புறம் அகைன் எவ்ரி 3 months கூட டெஸ்ட் பண்ணணும். மருந்து சாப்பிட்டு 3 months கூட டெஸ்ட் பண்ணி அதோட கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, அதோட மொட்டிலிட்டி, அதோட வைட்டல் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் சரியில்லைன்னா அவங்களுக்கும் சர்ஜிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது, அதை பார்த்து ஒரு டெஸ்டிகுலர் பயாப்சி எடுக்கணும். எடுத்து அந்த இதில் இருக்கிற ஸ்பெர்ம் எடுத்து இப்போ நிறைய ஆல்டர்னேட்டிவ் கன்செப்ஷன் மெத்தட் நிறைய வந்துருச்சு. ஆனால் இப்போ குழந்தையின்மைன்ற பேருக்கே வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அதெல்லாம் போக எல்லாம் சரியாக இருக்கும், ஜென்ஸுக்கும் கவுண்ட் சரியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்ணுக்கும் கர்ப்பப்பை நல்லா இருக்கும், அணுப்பை நல்லா இருக்குது, டியூப் நல்லா இருக்குது, லேப்ரோஸ்கோபி பண்ணோம், ஹிஸ்டோஸ்கோபி பண்ணோம், எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் கன்சீவ் ஆகலாம் இடியோபதிக்னு ஒரு கண்டிஷனுக்கு அதுக்கு ஆன்சரே கிடையாது. எந்த காரணமும் இல்லாமல் அதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும், கர்மான்னு சொல்கிறோமோ அது தெரியாது. அப்படி ஒரு காரணங்களுக்கு அது யாரும் விடையே கண்டுபிடிக்க முடியாது.